குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி பெயர்ச்சி வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கு சந்தோஷத்தை தருதோ இல்லையோ, 200% கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை தந்தே தீரும். காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு சனி அமர்ந்திருந்த பாவம் 8, கும்பராசியில சனி இருந்தார். 7ஆம் அதிபதி 8ல. இப்போ 7ஆம் அதிபதி 7ல இருக்கும் போதும் கடகத்துக்கு தொந்தரவுகள் இருந்தது. 7ஆம் அதிபதி 8க்கு போனதற்கு அப்புறமும் தொந்தரவு இருந்தது. முன்னாடி கண்டகச்சனி, அதுக்கப்புறம் அஷ்டமச்சனி. இந்த 5 வருஷ காலம் கடகராசியை போட்டு புழிஞ்சு எடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். உண்மையாகவே வேலையில் பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டது, வருமானத்துக்கு பிரச்சனை, ஜீவனத்துக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைக்கும் பெற்றோர்களுக்கும் பிரச்சனை, அக்கம் பக்கத்தினருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை. இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட ஒரு காயத்தையும் ஒரு கசப்பையும் அனுபவிக்காம இந்த 5 வருஷத்தை கடந்து வந்திருக்காது கடகம். கண்டிப்பாக நிறைய குடும்பங்கள் பிரிஞ்ச காலமாக இருக்குது இது. ஸோ அப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்ச ஒரு கடகராசி. முக்கியமாக காசு பணம், பொருளாதாரம், தொழில், வேலை, தகுதி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதைகள், இது எல்லாத்தையும் இழந்து நின்ன கடகம் வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பின்பு எத்தனை விஷயமெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தது, இதெல்லாம் சொன்னதெல்லாம் நெகட்டிவாக இருந்தது இல்லையா? அந்த சொன்ன நெகட்டிவ் எல்லாம் அப்படியே பாசிட்டிவாக ஆகும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்லா இருக்க போகிறீங்க. எந்த மாற்றமும் இல்லை. மனப்பூர்வமாக நம்புங்க, மனப்பூர்வமாக நம்புங்க. ஏன்னா ஒரு அடி போக இன்னொரு அடி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, பட்ட இடத்துலேயே படுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் இப்போ ராகு 8ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த வருஷத்தில் நல்ல பலனை தான் கொடுக்கும். ஆனால் 2ஆம் இடத்துக்கு ஏது மறுபடியும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அந்த இடத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் பிரேக். மற்றபடி அஷ்டமச்சனி நீங்கிருச்சு அப்படிங்கும்போது கடகம் உறுதியாக நல்ல ஒரு நிலையில் வந்து நிற்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இரட்டிப்பு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் கடகம் முதன்மையானது இந்த சனி பெயர்ச்சியால். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏன் சார் எவ்வளோ காலம் சார் இது நீடிக்கும் அப்படின்னா, சனி பொதுவாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு 2.5 வருஷ காலம் எடுத்துக்கும். 2.5 வருஷ காலம் எடுத்துக்கும். இப்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மீனத்தில் 2.5 வருஷ காலம் மீனத்தில் தான் இருக்க போகிறார். ஏவரேஜாக 2.5 வருஷம். அப்போது நீ வரக்கூடிய 2.5 வருஷ காலங்கள் பாக்கியத்தில் சனி. இது வந்து பாக்கிய சனின்னு பேர். ஆனால் கடகம் முழுமையான சந்தோஷம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொன்னாலும் அஷ்டமாதிபதி 9ல் இருக்கார். அதாவது தவற ஒரு பிரச்சனையை, ஒரு சங்கடத்தை, ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் போய் நல்ல ஸ்தானத்தில் பாக்கியத்தில் போய் உட்கார்ந்துருக்குது. அப்போது உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் கூட நல்ல ஒரு சூழலில் வரும்போது கெடுதலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு கெட்டது செய்ய நினைக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழலை அந்த சனி ஏற்படுத்துகிறார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அவர் 7ஆம் அதிபதி. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்தாலும் அத்தனையும் சரி செய்யப்படும். பிரிந்தவர்கள் கூட சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ 7ஆம் அதிபதி 9ல் இருக்கிறதும் 8ஆம் அதிபதி 9ல் இருக்கிறதும், 9ல் கிரகம் சனி போய் நிற்கிறது நல்லதுங்க. இப்போ சனி ஒரு பாவத்தில் இருந்ததுன்னா 3 பாவத்தை பார்க்கும். இது என்னென்ன பாவம் அப்படின்னு பார்க்கும்போது, சனி நின்ற வீட்டிலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ அப்படி பார்க்கும்போது சனி நின்ற வீடு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசி. அங்கிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை இந்த சனி பார்க்குறார். அஷ்டமாதிபதி 11ஆம் இடத்து கூட தொடர்பு வர்றது நல்லது, கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதே போல் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறார். அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்தை பார்க்கறது நல்லது இல்லை, ஆனால் பாக்கியத்திலேருந்து பார்க்குற அது நல்ல விஷயம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான தொழில் உத்தியோகஸ்தானத்தை சனி பார்க்குறார் தன்னுடைய 10ஆம் பார்வையா. அப்போது 11, 3, 6, 9 இந்த 4 பாவங்கள் வரக்கூடிய 2.5 வருஷ காலங்களுக்கு சனியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ சனி 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இதனால் என்னென்ன சார் நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது? எவ்வளவோ பட்டாச்சு, நிறைய வீடியோ பார்த்துட்டு என்ன ஆஹா ஓகோன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேது, அவ்வளோ கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கடகம் சொல்கிறது கேட்குது. கடகத்துக்கு முதல்ல ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? அந்த கண்டகச்சனி, அந்த அஷ்டமச்சனி காலத்தில் கடந்த சனி பயிற்சியில் என்னென்ன அனுபவங்களை என்னென்ன கஷ்டங்களை பார்த்தீங்களோ அத்துணைக்கும் நிவர்த்தி இந்த சனி பயிற்சி உங்களுக்கு தந்தே தீரும், எந்த மாற்றமும் இல்லை. கஷ்ட நஷ்டங்களெல்லாம் தாண்டி ரொம்ப ஒரு ப்ளசண்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தோட நல்ல திருப்தியாக நிம்மதியாக வாழ முடியும், இருக்க முடியும்.
இதற்கு முன்னாடி நிறைய விஷயங்களை கனவு கண்டிருப்போம். அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம். நிறைய பேர் சுயதொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய நஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. வேலை உங்களோட கெரியர் சம்மந்தமாக நிறைய மாற்றங்களை செய்திருப்பீங்க. அளவுக்கு அதிகமான கஷ்டங்களையும் பட்டிருப்பீங்க. அந்த கனவுகள் இருக்கு இல்லையா, அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படி போகணும், வரணும், பிடிக்கணும், இந்த மாதிரி கனவுகளோடு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த கனவுகள்லாம் தட்டி போச்சு இல்லையா? அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. முக்கியமாக வயது முதிர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறுவதை சொல்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே மாறும். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். 3 வருஷமாக 4 வருஷமாக நடக்காத காரியம் 2 மாதத்தில் 1 மாதத்தில் 10 நாளில் சிம்பிளாக முடியறதுக்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்துது. சுயதொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ல நிறைய நபர்களுக்கு தொழில் நஷ்டம், காசு பண வருமானம் இல்லை, கஷ்டம் பிடிக்குது, போகுது வருது, இப்படி நிறைய கம்ப்ளைண்ட், நிறைய கடகராசி எங்கிட்ட பேசியாச்சு. அத்துணை நஷ்டங்களும் அத்துணை அலைச்சலும் அவ்வளவு சிரமங்களும் நீங்கிறதுக்கு உண்டான காலம் வந்தாச்சு. அப்போது நஷ்டம் குறைஞ்சு லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. இது வரைக்கும் எவ்வளவு தத்தியாக இருந்தாங்களோ, விளையாட போனால் கீழே விழுந்து அடிபட்டு வந்துடுறது, கை காலம் முடிச்சுக்கிறது, ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் செஞ்சுட்டு இருந்த குழந்தைகள் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்லா படிக்க போகிறாங்க. படிப்பில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. உங்களுக்குமே அந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோடு அதை அணுகுவீங்க. எங்கெங்கெல்லாம் கோவில் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் பழமையான கோவில்கள், எங்கெல்லாம் பெரிய பெரிய புராதன கோவில்கள் இருக்கோ அங்கே எல்லாம் போயிட்டு வரணுங்கிற எண்ணம் வரும். மேக்சிமம் இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் முக்கியமான கோவில்களுக்கு, புராதன கோவில்களுக்கு குறைந்தது ஒரு 2 அல்லது 3 கோவிலுக்காவது உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடும் இந்த சனி பகவான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏதோ ஒரு வகையில் உங்களை அந்த புனித ஸ்தலங்களில் உங்களுடைய கால்களை எடுத்து வைக்க வச்சிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய சச்சரவுகள் இருந்தது இல்லையா? அந்த கருத்து வேறுபாடுகளும் சச்சரவுகளும் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. அதே போல் நம்மளுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய நபர்களும் மேலதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா? வேலைக்கு போகிற மாதிரி இருந்துன்னா மேலதிகாரிகள் மேனேஜராக இருக்கலாம், ஜிஎம்மாக இருக்கலாம், ஜென்ரல் மேனேஜர், ஜிஎம்மாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ அவங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக மாறுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெட்டான ஒரு எம்ப்ளாயாக நீங்கள் மாறுவீங்க. அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு நபராக நீங்கள் மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த பாக்கிய சனி பகவான் ஏற்படுத்தி தர்றார். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக கருத்து வேற்றுமைகளை கொடுக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களாக பேசி முடிவு பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வெளியில் சொல்லும்போது அது பிரச்சனையாகுது. பிரிந்து மீண்டும் ஒன்று சேர்ந்த கணவன் மனைவி உறவு மீண்டும் விரிசலை தேடி ஓடும். என்ன கருத்துக்களாக இருந்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள நீங்கள் மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அப்பாட்டையோ அம்மாட்டையோ அண்ணங்கிட்டையோ தங்கச்சிக்கிட்டையோ யாருக்கிட்டையும் எதை பற்றியும் பேச வேண்டாம். உங்களுக்குள்ளே நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. அது முதன்மையான விஷயமா இருக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுல பிரிவினைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. என்னதான் பாக்கியத்தில் சனி இருந்தாலும் அந்த உறவை கொஞ்சம் அசைச்சு பார்க்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மைண்டில் அதை ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்குவோங்க. ஓகே, இப்போ அந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? சரி, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். 9ல இருந்துன்னா சனி தன்னுடைய ஏழாம் பார்வையை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும். பாருங்க, இந்த அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்குறார் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா சார்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. அப்போது நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய அமைப்பு என்ன தெரியுங்களா? பாக்கியத்தில் சனி வந்தாச்சு எனக்கு எல்லாமே ஆகா ஓகோன்னு நடக்க போகுது, என்ன பண்ணாலும் எனக்கு சக்ஸஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாதீங்க. ஆஸ் it is என்ன இருக்கோ அதை டெவலப் பண்ணுறதுக்குண்டான வழி என்னமோ பாருங்கள். புதுசாக அதை மாற்றுறேன் இதை மாற்றுறேன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்ற எந்த விதமான வேலைகளும் செய்ய வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து வேறு இடங்களுக்கு இடமாற்றங்களும், அதாவது பதவி உயர்வோட இடமாற்றங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். நிறைய பயணங்கள். இந்த மூன்றாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில் சார்ந்த நிறைய பயணங்கள், தொழில் சார்ந்த நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. வேலை தொழிலில் தான் பயணம், மற்றபடி குடும்பத்துக்காகவோ குழந்தைகளுக்காகவோ எந்த விதமான அலைச்சலையும் பயணத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அக்கம் பக்கத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட முன்னாடி இருந்த அளவு அட்டாச்மெண்ட் இருக்காது. ரொம்ப அவங்கள தள்ளி பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தள்ளி இருங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு. அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு இளைய சகோதரம் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வாழ்க்கையில் மறக்க முடியாத சில சம்பவங்கள் நடக்கும். எப்படி மறக்க முடியாத சில சம்பவங்கள்னா, திருமணமாகிறது, குழந்தை பிறப்பு, நல்ல ஒரு தொழில் அமையிறது, ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு மறக்க முடியாத ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு நடக்கும். உங்களுடைய மாமனாரின் உறவுகள் வழி கர்மகாரியங்கள் நடக்கும். அதை போய் நம்ம அட்டன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்களுடைய மாமனாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்குவதை சொல்லுகிறது. கைகால் மூட்டு வலிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, டீச்சிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, பிரிண்டிங் ப்ரெஸ் இந்த மாதிரி எல்லா விஷயங்களில் செய்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது இந்த காலகட்டம். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் டிமாட் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுவீங்க. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யுங்க, கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் உண்டு உங்களுக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். யாரும் உங்களை குறை சொல்லாத அளவுக்கு நடந்துக்குவீங்க, அதுவே மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. அடுத்தது ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்க்குறாரு. கண்ணுக்கு தெரிஞ்சோ கண்ணுக்கு தெரியாமலோ இதுவரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்த அத்துணை எதிர்ப்புகளையும் இந்த சனி பகவான் உங்கள் கிட்ட கூட உன்னை வர விட மாட்டார். நிறைய திருஷ்டி ஓமல் நிறைய பேர்த்துக்கு செய்வன பயமெல்லாம் இருந்திருக்கும். கடகராசிக்கு நிறைய பேருக்கு செய்வன பயமெல்லாம் இருந்திருக்கும். ஸோ இந்த எல்லா விதமான பயத்தையும் எல்லா விதமான எதிர்ப்புகளையும் இந்த சனி பகவான் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்கள் கிட்ட கூட விட மாட்டார். முழுக்க முழுக்க உங்களுக்கு சேஃபாக இருக்க போகிறார். அதே போல் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் உங்களுக்கு எதிராக அவங்க வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுடைய என்ன சொல்கிறது, என்ன உங்களுக்கு எதிராக வேலை செஞ்சாலும் கடைசியில் ஜெயிக்க போகிறது நீங்கள் தான் அப்படி வேணால் சொல்லிக்கிடலாம். அதே நேரத்தில் இது வரைக்கும் நண்பர்களாக இருந்த நபர்கள் கூட எதிரிகளாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது உங்களுக்கு. கண்டிப்பாக அதையெல்லாம் ஈஸியாக சமாளிச்சிடுவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதான் எதிரிகளை ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஆனால் நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கும் தெரியுங்களா? நம்மளை விட நம்மளுடைய எதிரி ரொம்ப பலமானவனோ, நம்மளை கொஞ்சம் போட்டு பார்த்துருவானோ, இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நடக்கணுமோ, அப்படி இப்படி ஒன்று எதிரியை கண்டு கொஞ்சம் மனசுக்குள்ளே தடுமாற்றமும் பயமும் உண்டாகுது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரி செய்துக்கிட்டால் போதுமானது. ஓகே. அதே போல் இது வரைக்கும் உங்கள் கிட்ட பழகிட்டு இருந்த நல்ல நண்பர்கள், பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களை விட்டு வெளியேறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே நேரத்தில் எவ்வளோ பேர் உங்களை விட்டு வெளியேறுறாங்களோ அதே அளவுக்கு நல்ல புது நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் வேணும், கண்டிப்பாக கவனம் வேணும். வயது முதிர்ந்த நபர்களை கைகால் மூட்டு வலிகள், ஜீரணம் சம்பந்தமான விஷயங்கள பிரச்சனைகள், கண்ணு பிரச்சனை, அதே போல் வந்து மூச்சு விடுறதுல சிரமம், இது எல்லாம் வந்து வயது மூத்த நபர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிறு வயதில் ஒரு 25லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த பாதிப்புகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான ஒரு உடல் ஆரோக்கியமும் உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறது சொல்றது. அப்போது இந்த 9ஆம் இடத்து சனி பகவானால் வயது குறைந்த நபர்களும் வயது மிகுந்த நபர்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்லுது நோய் சம்பந்தமான விஷயங்கள்ல.
அதே போல் இந்த காலகட்டம் சுயதொழில் எதுனாலும் சரி உங்களுக்கு இப்போ ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டாக மாறி தொழில் சம்பந்தமான விஷயங்களை பயப்பட வேண்டாம். கடன் வாங்கி மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்கு இல்லையா? இப்போ கடன் வாங்கி மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத டெவலப் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. ஆனால் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? கடன் வாங்க வைக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருக்கும், நம்மளுக்கு கடன் தேவைப்படுற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து அனுசரித்து கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா போதுமானது. இந்த ஆறாம் இடத்து சனியினுடைய பார்வை உங்களை பெரிய பாதிப்பிலிருந்து வெளியில் கொண்டு வந்துடும், எதிரிகளை ஜெயிக்க வைக்கும். அடுத்து அந்த சனியினுடைய பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி 11ல் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இது வரைக்கும் வராமல் நிலுவையில் இருந்த காசு பணங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து எல்ஐசி, அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு, இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப நாளாக சேர்த்திட்டு இருந்த காசு மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்குது. 1 லட்ச ரூபா பாண்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா மெச்சூரிட்டி ஆகிடும், போய் எடுத்துகிட்டு வருவீங்க. இந்த மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டோடு எடுத்துகிட்டு வருவீங்க. அந்த மாதிரி எப்போவோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம், எப்போவோ யாருக்கோ கொடுத்த பணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உபயோகப்படும் விதமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதான் இந்த சனியினுடைய நகர்வினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இதுக்கு பொதுவான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு, சாரி காவல் தெய்வம் கருப்பராயன் வழிபாடு செய்துட்டு வரலாம். கடகராசி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள், ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அந்த சித்தர் எப்போ சித்தியானாங்களோ, எப்போ ஜீவசமாதி அடைந்தாங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த சித்தரை போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. போகும்போது 2 நெய்தியம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பாக்கிய சனி எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை ஒரு நல்ல உயரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.